DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா அப்படிங்கிற தலைப்பில் நம்ம தினமும் ஒரு சம்பவத்தை, ஒரு நிகழ்வை, ஒரு புராணத்தை நம்ம பார்த்துட்டு வரோம். முருகனை போற்றின அடியார்கள் அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் நம்ம சொல்ல முடியும். பாம்பன் சுவாமிகள், கிருபானந்த வாரியார் சுவாமிகள், வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள், திருப்புகழ் சுவாமிகள் என்கிற வள்ளிமலை சுவாமிகள், இப்படி நிறைய பேரை நம்ம பார்க்குறோம். அதில் ஒரு முக்கியமான அன்பர் யார் அப்படின்னா நக்கீரர். நக்கீரர் அப்படிங்கிற நம்ம அந்த பேரை கேட்ட உடனே நம்ம அத்தனை பேருக்கும் என்ன நினைவுக்கு வருகிறது? நெற்றிக்கண் திறந்தாலும் குற்றம் குற்றமே அப்படிங்கிற அந்த சினிமா படத்தோட அந்த வசனம் நினைவுக்கு வருகிறது அல்லவா? அந்த நக்கீரர் தான். அதாவது சங்க காலத்தில் 49 புலவர்கள் நிரம்பிய ஒரு சபையில் ஒரு தலைமை புலவராக இருந்தவர் நக்கீரர். கீரம் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படின்னா சொல் அப்படிங்கிற பொருள். நக்கீரர் அப்படின்னா நல்ல இனிய சொற்களை சொல்பவர், பேசுபவர் அப்படின்னு அர்த்தம். அது அவர் வாயத் திறந்தாலே தமிழானது மடை திறந்த வெள்ளமாக கொட்டிக்கொண்டே இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், யாரான வீட்டில் இருக்கிறப்ப ஒரு கணவனோ மனைவியோ ஒரு வயசானவங்களோ ஏதான அபசகுணமாக பேசிட்டாங்க அப்படின்னா, ஏன் உன் வாயிலேருந்து ஒரு நல்ல வார்த்தை ரெண்டு வார்த்தை வராதா நம்ம கேட்குறோம். இது என்ன காரணம் அப்படின்னா, நாம் இருக்கின்ற வீடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வீடு கிட்டத்தட்ட ஒரு கோவில் மாதிரி அப்படித்தான் நம்ம பாவிக்கணும். அதனால தான் அந்த இல்லம்ங்கிற கோவிலில் நாம் எப்படி வாழ வேண்டும், எவற்றையெல்லாம் செய்ய வேண்டும், நல்லனவற்றை பேச வேண்டும், இதெல்லாம் நமக்கு அந்த காலத்தில் சொல்லி சென்றிருக்கிறார்கள். அந்த வீட்டில் இருக்கிறப்ப நல்ல வார்த்தைகளை நம்ம பேசினோம் அப்படின்னா அந்த இடம் முழுக்க நல்ல அதிர்வுகள் ஏற்படும். அதை தான் பாசிட்டிவ் வைப்ரேஷன் சொல்கிறோம். இப்போ யோசிச்சு பாருங்களேன், ஒரு வீட்டில் நம்ம பக்கத்து வீடுன்னு வச்சுப்போம், ஏதானு லோ லோ லோன்னு கத்திக்கிட்டே இருப்பாங்க, யாரையான திட்டிக்கிட்டே இருப்பாங்க. கணவன் மனைவியை திட்டுறது, மனைவி கணவனை திட்டுறது, இல்லை பசங்களை கண்டிக்கிறது. இந்த சத்தம் பார்த்தீங்கன்னா நாராசமாக இருக்கும் நமக்கு. ஆனால் பாருங்கள், அவங்க குடும்பத்தில் பாருங்கள், ஏதான சோகம் வந்துக்கிட்டே இருக்கும்.
நமது மனம் எப்படி காணப்படுகிறதோ அதே போலத்தான் நமது வாழ்க்கையும் காணப்படும். நல்லா கவனிச்சுக்குங்க, இது ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில். உன்னோட மனசு எப்படி இருக்கு? நீ நல்ல மனசோடு இருக்கியா? இலகின மனசோடு இருக்கியா? நல்ல எண்ணங்களோடு இருக்கியா? அடுத்தவனை கவிழ்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறியா? அடுத்தவனது திறமையை மதிக்கிறியா? நீ நல்லவனா இருப்ப. நீ நல்லவனா இருந்தால் உனக்கு எல்லாமே நல்லனவாக நடக்கும். இதுதான் நக்கீரர் அப்படிங்கிற அந்த பேருக்கு உண்டான பொருள். நல்ல இனிமையான வார்த்தைகளை சொல்லக்கூடியவன் நக்கீரர். அந்த சபையில பேசுறார், அந்த பாண்டியருடைய அவையில பேசுறார் அப்படின்னாலே அங்கே இருக்கக்கூடிய அத்தனை புலவர்களும் அமைதி காப்பார்கள். அவர் சொல்றதை அப்படி செவிமடுத்து கேட்பார்கள். நக்கீரர் எத்தனையோ இயற்றினாலுமே, எத்தனையோ நூல்களை இயற்றினாலுமே அதில் பிரதானமானது என்ன தெரியுமா? திருமுருகாற்றுப்படை அப்படிங்கிறது. திருமுருகாற்றுப்படை அப்படிங்கிறது ரொம்ப பிரதானமான ஒரு நூல். அது திரு முருகன் ஆற்றுப்படை அப்படிதான் நம்ம பிரித்து பார்க்கணும். இந்த திரு முருகன் ஆற்றுப்படை அப்படிங்கிறதுல திருங்கிறது ஒரு உயர்வுக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. ஒரு பத்திரிக்கை ஒருத்தருக்கு கொடுக்குறோம், கல்யாண பத்திரிக்கை, அவர் பேர் சதாசிவம்னா அந்த பத்திரிகையில் முன்னாடி என்ன பண்ணுவோம், திருன்னு ஒன்று போட்டு சதாசிவம்னு கொடுப்போம். அது ஒரு மரியாதை. அது முருகன், முருகப்பெருமான். ஆற்றுப்படை சொல்றார் பாருங்க, திருமுருகாற்றுப்படை. இந்த ஆற்றுப்படை அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ நம்ம கொஞ்சம் வசதியாக இருக்கோம்னு வச்சுக்கோங்க. நமக்கு ஏதோ ஒரு நல்ல செயல்கள் பண்ணி சில நல்ல வழிகள் நமக்கு தெரிஞ்சு நமது பொருளாதார நிலை மேம்பட்டு காணப்படுகிறது. ஒரு வாழ்க்கையில் நேர்மையாக எப்படி பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. நாம் இதை மற்றவனுக்கு சொல்லுவோம் இந்த காலத்தில் சொல்லுவோமா, அவனும் பழகட்டுமே, நம்ம நல்ல வழியில் வந்தோம், இந்த வழியை சொல்லி அவனும் பணக்காரனாக வரட்டுமே அப்படின்னு நம்ம விரும்புவோமா? இந்த காலத்தில் மாட்டவே மாட்டோம். ஆயிரத்தில் ஒத்த வேணா சொல்லுவான், அப்பா நீயும் இதை பிடிச்சிக்கோப்பா, நீயும் என்ன மாதிரி மேலே வாப்பான்னு ஒத்தன் சொல்லுவான். 999 பேர் சொல்ல மாட்டாங்க இந்த காலத்தில். ஆற்றுப்படை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நாம் நல்ல நிலையில் இருக்கிற போது இந்த வழியை மற்றவர்களுக்கும் சொல்லி அவர்களும் அந்த உயர்ந்த நிலையை அடையணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு பேரு ஆற்றுப்படுத்துதல், வழிப்படுத்துதல் அப்படின்னு அர்த்தம். இந்த திருமுருகாற்றுப்படைக்கு பிறகு அந்த அந்த பேருக்கு பின்னாடி எத்தனை விஷயம் இருக்கு பாருங்களேன். ஆற்றுப்படுத்துதல், வழிப்படுத்துதல் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒரு புலவர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு இந்த வழிப்படுத்துதல், ஆற்றுப்படுத்துதல் அதனோட அர்த்தத்தை சொல்றேன். ஒரு புலவர் இருக்கார். அந்த புலவர் ஒரு வள்ளல், ஒரு பெரிய தனவந்தர், பெரிய மிராசு. அவரை போய் பார்க்கிறார். அவரை புகழ்ந்து ஒரு பாடுகிறார். அவர் ஒரு தங்கத்தட்டில் தங்க காயின்லாம் கொடுக்குறார்.
அதை எடுத்துட்டு வந்துட்டார். இவர் இன்னொரு 4 புலவர்களுக்கு சொல்லணும், இந்த வள்ளலை போய் பாரு, இவரை பற்றி பாடு, எனக்கு கொடுத்தார் ஒரு தங்க தாம்பாளத்தில் தங்க காசுகள் கொடுத்தார், அதே போல் உனக்கும் கொடுப்பார், உன்னோட வாழ்க்கையும் நல்லாகும் அப்படின்னு ஒருத்தர் சொல்றார்னா இது வழிப்படுத்துதல், ஆற்றுப்படுத்துதல் அப்படின்னு பேர். நக்கீரர் இந்த வழிப்படுத்துதல் மூலமாக நமக்கு எந்த வள்ளலை காமிக்கிறார்? முருகப்பெருமானை காமிக்கிறார். வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த நக்கீரர் யாரை நமக்கு அடையாளம் காமிக்கிறார்? நம்மளை வழிப்படுத்துறார் நக்கீரர். திருமுருகாற்றுப்படை மூலமாக நம் அத்துணை பேரையும் வழி நடத்துகிறார், ஒரு ஆற்றுப்படுத்துகிறார். என்ன நமக்கு கிடைக்கணும்? நமக்கு நல்லது கிடைக்கணும், நம்ம வாழ்க்கையில நல்லா இருக்கணும், நாம நினைச்ச நல்ல காரியங்கள்லாம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நக்கீரர் நமக்கு கொடுத்ததுதான் திருமுருகாற்றுப்படை. இப்ப புரியுதுங்களா? அந்த திருமுருகாற்றுப்படையை நம்ம படிச்சு அதன்படி நடந்தால் நமது வாழ்க்கையும் ஒரு நல்ல நிலைமைக்கு போகும். இதைத்தான் நக்கீரர் நமக்கு சொல்கிறார். இதுதான் ஆற்றுப்படுத்துதல் அப்படின்னு பேரு. இந்த நூலை எழுதுறதுக்கு ஒரு காரணம் வேணும். இப்போ எதுவாக இருந்தாலுமேங்க, எந்த ஒரு பிரபலமான ஒரு செயலுக்கு ஒரு காரணம் ஒன்று இருக்கும். இப்போ சேக்கிழார் காலத்தில் பார்த்தீங்கன்னா, சேக்கிழார் என்ன எழுதினார்? பெரிய புராணம் எழுதினார். பெரிய புராணம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட சிவபெருமானே நமது இல்லத்தில் இருப்பது போல. அந்த பெரிய புராணங்கிற நூல் உங்கள் வீட்டில் இருக்கு அப்படின்னா நீங்கள் சொல்லலாம், சாட்சாத் சிவபெருமானே எங்கள் வீட்டில் இருக்கார் அப்படின்னு நீங்கள் பெருமையாக சொல்லலாம். அந்த பெரிய புராணம் எப்படி எழுதினார் சேக்கிழார்? அந்த காலத்தில் அந்த சோழராஜா கேளிக்கையின் பக்கமாக தனது பார்வையை திருப்புகிற போது, கேளிக்கைன்னா என்ன? உல்லாசம். உல்லாசம், கடவுள் பக்தியை மறந்துவிட்டு நமது வாழ்க்கையை வீணடிக்கிறோம் அல்லவா, அது கேளிக்கை பகுதி. அதுபோல திருப்புகிற போது இந்த சேக்கிழார் சொல்றார் ராஜா கிட்ட, ராஜா என்ன ராஜா கேளிக்கையின் பக்கமாக சென்று கொண்டிருக்கிறாய், ஆட்டம் பாட்டம் கூத்துன்னு போயிட்டு இருக்கு, எவ்வளோ விஷயங்கள் இருக்கு ராஜா. நாயன்மார்கள் அவதரித்தார்கள், நாயன்மார்கள் பாடியிருக்கிறார்கள், சிவனை பற்றி பாடியிருக்கிறார்கள் சொன்னோன்னே அப்படியா அப்படின்னு ராஜா மயங்கி போய், நீங்கள் அதை பற்றி பாடுங்க, அதை பற்றி ஒரு தொகுப்பு எழுதுங்க அப்படின்னு ராஜா கேளிக்கையிலிருந்து விடுபட்ட பிறகுதான் பெரிய புராணம் பிறந்தது. அதே போல இந்த திருமுருகாற்றுப்படை பிறக்கிறது அப்படின்னா அதற்கு ஒரு முக்கியமான காரணம் உண்டு.
இந்த நக்கீரர் இருக்கார் பார்த்தீங்களா, பெரிய சிவபக்தர், பெரிய சிவபக்தர். இப்போ பக்தியில் பார்த்தீங்கன்னா சிவபூஜை அப்படின்னு ஒன்று உண்டு. அப்புறம் விஷ்ணு பக்தர்கள் சாலக்கிராம பூஜை அப்படிம்பாங்க. சிவனை என்ன அம்சம்? ஸ்படிகம் அப்படிம்பாங்க. ஸ்படிகம் பார்த்துருக்கீங்க இல்லையா? அந்த ஸ்படிகத்தை சிவனுடைய அம்சமாக சொல்வார்கள். பானம் அப்படின்னு ஒன்று இருக்கும். நர்மதையில் பார்த்தீங்கன்னா பானக்கற்கள் தோன்றும், அது சிவனுடைய அம்சமாக சொல்வார்கள். சாலக்கிராமம் சொல்லுவாங்க. இந்த சாலக்கிராமம் விஷ்ணுவோட அம்சம். இப்போ சிவபக்தி அப்படின்னா பாருங்க, நம்ம வீட்டில் பூஜை ரூமில் ஒரு சிவனோட படம் இருக்கும். திருவண்ணாமலை அண்ணாமலையார் படம் இருக்கலாம், மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் படம் இருக்கலாம். நம்ம பூஜை பண்ணுறோம், சிவ பூஜைன்னு பேர். நம்ம கோவிலுக்கு போகிறோம், அது ஒரு விதமான பூஜை. இதே சமயத்தில் இந்த சிவன் சம்பந்தமான ஸ்படிகத்தை நம்ம போகிற இடத்துக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் பூஜை பண்ணுறோம்னா அதுவும் சிவபூஜை. அதுபோல் இந்த நக்கீரர் வந்து சிவபூஜை பண்ணுவார். எங்கே போனாலும் சிவபூஜை பண்ணுவார். இந்த பூஜை சொல்கிறோம் பார்த்தீங்களா, சிவ பூஜையோ விஷ்ணு பூஜையோ முருகன் பூஜையோ எந்த பூஜையாக இருந்தாலுமே அந்த பூஜையில் நமது மனமானது ஒன்றி காணப்பட வேண்டும். அந்த பூஜையிலேருந்து நம்ம கொஞ்சமும் பிறழக்கூடாது, கொஞ்சமும் மாறக்கூடாது. அந்த பூஜையில் அந்த அளவுக்கு நமக்கு ஒரு ஆர்வம் இருக்கணும். இந்த நக்கீரர் என்ன பண்ணுவார், ஒவ்வொரு இடம் போகிற போதும் பூஜை பண்ணுவார். ஒரு முறை போகிறப்ப ஒரு இடத்துல ஒரு குளம் காணப்படுகிறது. அந்த குளக்கரையில் பூஜை செய்ய வேண்டிய வேலை வந்தாச்சு, நெருங்கியாச்சு. இவர் என்ன பண்றார் நக்கீரர், அந்த குளத்தில் நீராடி முடித்து விட்டு அந்த கரையில் அமர்ந்து கொண்டு இந்த பூஜைகளை செய்யலாம் அப்படின்னு தீர்மானிக்கிறார். இந்த பூஜை செய்ய வேண்டிய நேரத்தில் பூஜை செய்யணும். அப்படி பூஜை செய்யறதுக்காக இறங்குற, குளத்தில் இறங்குற. குளத்தில் இறங்கி நீராடி விட்டு கரைக்கு வருகிறார். கரைக்கு வந்து சிவபூஜை பண்றதுக்காக உட்காருகிறார். அந்த சமயத்தில் ஒரு பூதம், அந்த காலத்தில் இதெல்லாம் நிறைய சொல்லுவாங்க, பேய் பிசாசெல்லாம் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா. இன்னைக்கு சொல்கிறோம் பேய் இருக்குது, பிசாசு இருக்குது, இந்த வீட்டில் பல வருஷங்களாக யாருமே இல்லை, அதனால் சில பேய் பிசாசுகள் குடிகொண்டு இருக்கு, நம்ம உள்ளே போகிறதுக்கெல்லாம் பயப்படுவோம். கிராமத்தில் இருக்கிற சில பழைய வீடுகளை பார்த்தோம் அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ளே போனாலே நமக்கெல்லாம் ஒரு மாதிரி கொஞ்சம் ஒரு அச்சமாக காணப்படும். அந்த வீட்டுக்குள்ளே பேய் இருக்குமோ, நம்ம பயப்படுவோம். அதுபோல் அந்த காலத்தில் ஒரு பூதம் இருந்தது. இப்போ இந்த சம்பவத்தை நம்ம எதற்காக பார்க்கிறோம்? அந்த திருமுருகாற்றுப்படை அப்படிங்கிற நூல் என்ன காரணத்திற்காக எப்போது இயற்றப்பட்டது, அந்த கதையைத்தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த கதையில பிரதானமானது இந்த பூதம். அந்த பூதத்தினுடைய பெயர் கற்கின்னு பேரு.
இந்த பூதத்தினுடைய பெயர். அந்த பூதம் இருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப கொடூரமான பூதம். என்னடா பூதத்தில் எது நல்ல பூதம் கெட்ட பூதம் அப்படின்னு தோணுது இல்லையா? அந்த பூதம் கெட்ட பூதம். ஆனாலும் பாருங்க, அந்த பூதம் சிவனுடைய பக்தை. இது பெண் பூதம். இது இந்த பெண் பூதம். இது வந்து சிவனுடைய பக்தை. எத்தனையோ அரக்கன்கள்லாம் நம்ம படிக்கிறோம் இல்லையா? அந்த காலத்தில் சிவபூஜை பண்ணினாங்க, முருகனை தோத்தரிச்சாங்க, மகாவிஷ்ணுவை குறித்து தவம் இருந்தார்கள் நம்ம படிக்கிறோம் இல்லையா? அரக்கர்களாக இருந்தாலும் பூதங்களாக இருந்தாலும் மனிதர்களாக இருந்தாலும் சிவபெருமான் போன்ற தெய்வங்களை குறித்து தியானம் இருந்து பலவிதமான அருளை பெற்றிருக்கிறார்கள். இந்த தெய்வத்தினுடைய அருள் கிடைச்ச பிறகுதான் இவங்க வாழ்க்கையே மாறும். இந்த பூதத்தினுடைய பேர் கற்கி பூதம்னு பேர். பெண் பூதம் இது. இந்த பூதம் சிவபக்தி. இந்த பூதம் என்ன தெரியுமா பண்ணும்? சிவபூஜையை எவர் ஒருவர் தவறாக செய்தாலும் சரி, முறை தவறி செய்தாலும் சரி, அவர்களை பிடிச்சிடும். அவர்களை அலேக்க பிடிச்சிடும். பிடிச்சி கொண்டு போய் எங்கே போடும்? ஒரு குகை வச்சிருக்கு. இந்த கற்கி பூதம் ஒரு குகை வச்சிருக்கு. அந்த குகையில் கொண்டு போய் போட்டுரும். இதெல்லாம் மதுரையில் நடந்த கதை. இது கொண்டு போய் அந்த பூதத்தை கொண்டு போய், அந்த பூதம் என்ன பண்ணும்? அந்த சிவபூஜை சரியாக பண்ணாதவரை கொண்டு போய் அந்த குகையில் போய் அடைச்சிரும். இப்போ பாருங்க, யார் பூஜை பண்ண உட்கார்ந்துருக்கா? நக்கீரர் உட்கார்ந்துருக்கார். என்ன பூஜை? சிவபூஜை. இந்த பூஜையை பார்க்கறதுக்காக அங்கே இருக்கிற ஒரு மரத்தின் மேலே இந்த கற்கி பூதம் அமர்ந்து கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.